திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய யூடியூப் சேனலமாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க வேண்டிய பதிகம் திருநாவுக்கரசர் அருளிச்செய்த நான்காம் திருமுறை, பொது பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்குதாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடக்கிய விறகின் வெவ்வலல் உன்னிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டு இருக்கினும் இருந்த யாரையும் விடுக்கிற் பிரான் என்று வினவுவோமல்லோம். அடுக்கிற்கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நேர் அருங்கலம் விருதி கேட்கலாம் அந்த நற்கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீன்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குளமிலாராகிலும் குழுதிர் கேட்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடச் சென்றலும் ஓடினேன் ஓடிச்சென் உருவங்காட்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணதாள் திண்ணமே. அந்நெறியே சென்றுங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதொர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ மாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.